இந்தியாவை அடையணும் அப்படின்னா முதல்ல அந்தமானத்தை கிராஸ் பண்ணுன்ற ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருந்த நிலையில் இப்போ புதிய சிக்கலாக மலாக்காவை ஸ்டார்ட் பண்ணுன்றதே தாண்டணும் அப்படின்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறது. ஸோ இந்த இடத்துல மலாக்காவில் நம்ம பேட்ரோலிங்கில் நம்ம அவங்கள சென்ஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல அவங்க சவுத் சைனா சீலேருந்து அவங்க இங்கே வரும்போதே நம்மளால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் மலாக்கா ஸ்ட்ரெயிட்டில் யார் யார் உள்ளே வராங்க, எந்தெந்த கப்பல்கள் உள்ளே வருகிறது அப்படின்றப்ப. ஒருவேளை நீங்கள் எடுத்துக்கோங்களேன், சைனா கூட போர் அப்படின்னா சைனா இன்னைக்கு இல்லை, இப்போது அமைதியாக இருக்கும், சரி நம்ம ஒரு விஷயத்துக்கு இருக்கும். ஒரு 10 வருஷம் கழிச்சு திருப்பி நம்மளோட வளர்ச்சி தாங்காமல் அவங்களுக்கு மூக்கு வெறுத்து, அவங்களுக்கு இருக்கிற மூக்கு வெறுத்து அவங்க வந்து நம்ம மேலே போர் தொடுக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரடியாக இந்த இடத்துல வந்து வரணும்னு நினைப்பாங்க. எப்படி வரணும்னு நினைப்பாங்க? ஏன்னா ஹிமாலயாஸை தாண்டிலாம் அவங்களால வர முடியாது. அது நம்ம 1960லேருந்தே பார்த்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது மவுண்டைன் வார்ஃபேர் அப்படின்றது. அப்போ இந்த இடத்த வழியாக வருது அப்படின்னா முக்கியமான இடம் இந்த இடத்த கிராஸ் பண்ணணும். இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய விஷயம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா இந்த கரெக்டான யூவை ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும், சேஃப் அண்ட் செக்யூர்டாக. இந்தியாவுடைய ரேஞ்சுன்றது இவ்வளோ தூரத்தோட நிற்கின்றப்போ இது வரைக்கும் அவர்கள் வந்துட்டு வேற ஏதாவது வழி அட்டாக் பண்ணலாமான்ற இடம் ஸ்கோப் இப்போது இருக்குது. ஏதோ ஒரு ஸ்கோப் இருக்குன்னா அது இப்போ இருக்குது. ஒருவேளை மலாக்கா ஸ்ட்ரெயிட்டும் நம்மளோட பேட்ரோலிங் கீழ் நம்மளும் பேட்ரோல் பண்ணுறதுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ரீச் அப்படின்றது இவ்வளோ தூரத்துக்கு வந்துடும். கிட்டத்தட்ட நம்ம சவுத் சைனா சி வரைக்கும் நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த இடம் வரைக்கும் வந்து இருந்துச்சுன்னா சவுத் சைனா சி வரைக்கும் நம்மளால் வந்து ஃபுல்லாக வந்து உளவு பார்க்க முடியும். சீன கப்பல்கள் எங்கே வருதுன்றது வரைக்கும் பார்க்க முடியும்.